Hi viewers, welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் 41 சென்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ தானுங்க. செம்மண் பூமிங்க. செடி முளைச்சிருக்குதுங்க. க்ளீன் பண்ணாமல் இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோட ஊரடி பூமிங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் தானுங்க. நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. ஊரடி பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 41 சென்ட்டுக்கு 300 அடி கிடைக்குங்க. ஃபுல் ரோடு பேஸுங்க. பாருங்கள், இது வந்து 40 அடி ரோடுங்க. நிறைய தோட்டங்களுக்கு போய் அப்படியே மறுபடியும் main road வந்து கனெக்ட் ஆயிருங்க. இதுவும் தார் ரோடு குயிக்காக ஆயிருங்க. இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க மொத்தமாக. 41 சென்ட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஒரு வீடு கட்டி இருக்கிறதுக்கு ஊரடி பூமிங்க. ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. பாருங்கள், இதே வீடுங்க. ஊர் ஒட்டியே இருக்குதுங்க. வீடு கட்டி இருக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாகுங்க. மொத்தமாக 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. சுற்றி ஃபென்சிங் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.